பனியாஸ் நேற்று தினம் ஒரு விஷயமா போயிருந்தேன். லூலுக்கு எக்ஸாக்டாக பேக் சைடுங்க. என்ன ரஷ்ஷுங்கிறிய, டிராஃபிக்கும் பஞ்சம் இல்லை, கடைகளுக்கும் பஞ்சம் இல்லை. பார்த்தாலே அப்படியே எல்லா விதமான கடையும் இருக்குங்க. அவ்வளோ பிஸி. நம்ம இந்த ஏரியாவுக்கு போனாலே நம்மளுக்கு தெரியும், அவ்வளோ மக்கள் அந்த ஏரியாவில் வாழ்கிறாங்க. எல்லாம் லோக்கல்ஸ் தான் பெரும்பாலும் இருக்கிறது. நம்ம இந்தியன்ஸு, பாகிஸ்தானிஸ் கொஞ்சம் கலந்துருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பயணமாக இருந்துச்சு. நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா போயிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வில்லா, எல்லா வில்லாவும் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக நம்ம ஆட்கள் தங்குறதுக்காக எடுத்திருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வில்லாவை எடுத்து எல்லாம் பெரிய பெரிய லெவலில் ஷாப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் வ- பார்க்கும்போது எவ்வளோ ரெண்ட் கொடுத்து பே பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. இது எப்படி வியாபாரம் ஒன்றுமே புரியலை நம்மளுக்கு. உங்களுக்கு இது மாதிரி அஹ், விஷயங்கள் ஏதாச்சும் நாலேஜ் இருந்துச்சுன்னாக்கா நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காம.